F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக தொடர்ந்து பின்னடைவுகள் சந்திச்சுட்டு வராங்க. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மோசமான தோல்வி, இருபது பர்சன்ட் வந்து வந்து வந்துடுறாங்க. இப்போ இதுக்கு அடுத்தது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போட்டியிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதிமுக உள்ள நடக்கும் பிரச்சனைகள் வந்து நம்ம நினைக்கிறத விட சீரியஸ் நினைக்கிறீங்களா? இன்டர்னல்
உண்மையிலே உள்ள பல இடங்களை குமிஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கண்டஸ்ட் பண்ண முடியாம போனதுக்கு காரணம் வந்து எடப்பாடிக்கு தலைமை பழிச்சுக்கிட்டு கண்டஸ்ட் பண்ணி டெபாசிட் இழந்தா எடப்பாடி பொதுச் செயலாளர் போஸ்டர் ரிசைன் பண்ணுன்னு கூக்குரல் வந்திருக்கும். அதுல இருந்து எடப்பாடி பழச்சிக்கிட்டாரு. ஆனா அதிமுக கண்டஸ்ட் பண்ண முடியாத கட்சின்னு ஆயிப்போச்சு. என்டிஏ நிற்கிறாங்க. என்டிஏக்கும் அதிமுக அணிக்கும் அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம். என்டிஏ நிற்கிறாங்க, ராமதாஸ் நிற்கிறாரு. அவர் சாதிப்பாருங்கிற ஒரு சூழல் இருக்குது. சாதிப்பாருன்னா வெற்றி பெறுவார் நான் சொல்ல வரல, வெற்றி திமுக அணி தான் பெறும். சீமான் அவர் களத்துக்குள்ள தொடர்ந்து நின்றுட்டு இருக்காரு. தனிச்சு போட்டிங்கிறதுல தனிச்சே போட்டியிடுவோங்கிறதுல நின்றுட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள களத்தை கண்டு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டாருன்னு சொன்னா அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அப்போ என்ன வருது? ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள நின்னாரு, பாஜக சப்போர்ட் பண்ணாரு, நின்னாரு. இப்போ பாஜக சப்போர்ட் இல்லை, அதனால நிற்க மாட்டாருன்னு எடுக்கவா? அல்லது அங்க கொங்கு வேளாள கவுண்டர் ஏரியானால் நிற்பாரு, வன்னியரை நம்பி நிற்க மாட்டாரு. அங்க வீரமணி வந்து ஏசி சண்முகத்துக்கு எதிராக ஜாதி அடிப்படையில துரைமுருகனுக்கே வாக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்து வெள்ளூர்ல டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. அந்த மாதிரி இங்கேயும் எதுவும் பின்னடைவு வந்துடும். அப்போ பின்னடைவு இப்படி வரும், நம்ம பதவியை ராஜினாமா பண்ணுன்னு சொல்லுவாங்கன்னு கல்லன்னு சொல் எடுத்துக்கலாமா? என்ன இது பாலிசி? ஸோ இன்னைக்கு எடப்பாடிக்கு முட்டு கொடுத்த சுமன் சி ராமன் போன்றவங்களே பிளண்டர்ன்ட்டாங்க, ஜென்ராம் போன்றவர்களே இது வேஸ்டுன்டாப்ல, கலை போன்றவர்களுக்கு, தமிழ்மணி போன்றவர்களுக்கு, குபேந்திரன் போன்றவர்களுக்கு என்ன சொல்லி இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி என்ன சொல்லி எடப்பாடியை காப்பாத்துறதுன்னு அவங்க பதறி போய் நிற்கிறாங்க. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமி இதுல டெபாசிட் இழந்து பொதுச் செயலாளருக்கு எதிராக ஒரு போர் வந்துருமோங்கிற அச்சத்துல களத்துக்குள்ள நிற்காம ஓடி ஒதுங்கினது அதிமுகவுக்கு பெருத்த அடி. அதிமுக ஏற்கனவே தென் மாவட்டத்துல ஒண்ணும் இல்லைன்னு ஆயிட்டு முக்குலத்தோர் எதிராக போயிட்டாங்க. ஓபிஎஸ், தினகரன், சசிகலா அதுவே பாதிச்சிட்டு. முக்குலத்தோருக்கு எதிராக நாடார்கள் இலவசமா ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சதுல ஐயா மிதுன் பழனிசாமிக்கு சேலஞ்சை மதிக்கிறேன், தம்பி சகோதரர் தான் மதிக்கிறேன், அது வேற விஷயம். ஆனா அவர் சேலஞ்ச் பண்ணிட்டாரு, நாடாரும் ஐயர் என்ன செய்திட முடியும்னு. அப்ப நாம அதுல காட்டு காட்டுன்னு காட்டணுங்கிறதுக்காக முக்குலத்தோருக்கு எதிராக நாடார்கள் வந்து எதிர்த்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் செய்தோம். சொல்லி தான் நம்ம செய்தோம். சிங்கம் மாதிரி நம்ம சொல்லிட்டு தான் செய்தோம். களத்துக்குள்ள ஒர்க் பண்றோம். நாடார் ஏரியாவில் நீங்க டம்மாக ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி, தேவருக்கு எதிராக நாடாரை திருப்பி நாடார் ஓட்டை இலவசமா வாங்க முடியாது. அப்படியே நாடார் ஓட்டை நீங்க வாங்கணும்னா ஜெயலலிதா சொன்ன சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு சொல்லுங்க. அது மட்டும் எதுக்கு உங்களுக்கு ஆணவம்? அன்னைக்கு அடிமையா இருந்த ஆணவம் இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு கசக்குது, அதை சொல்லுங்க. அல்லது வந்து ஜெயலலிதாவே சொன்னது அதை சொல்லுங்க. அல்லது நாடாருக்கு என்ன மந்திரி பதவி கொடுத்தீங்க? உங்க அமைச்சர்கள் நாடாருக்கு அமைச்சரே இல்லாம பாத்துக்கிட்டீங்க. என்ன ராஜ்யசபா கொடுத்தீங்களா? என்ன இருக்கு நாடார் ஏரியாவில்? நான் நாடார்களை மாவட்ட செயலாளர் வச்சிருக்கீங்க, வாண்டி நாடார் பண்றீங்க நீங்க. அப்போ நம்ம வந்து நீங்க ஜெயலலிதா நாடார்களை குளோரிஃபை பண்ணும்போது அடிமையா இருந்தவர் தான் ஐயா மிதுன் பழனிசாமிக்கு தந்தையாருங்கிறத நம்ம சொல்றோம். பொய் சொல்லல, உண்மையை சொல்றோம். என்ன ஜாதி வரின்னு சொல்லக்கூடியவன் சொல்லிட்டு போ, அதை don't care. நான் சொல்றது உண்மையா பொய்யானி பாரு, நீ நான் உண்மையா பொய்யானி பாரு, அதுதான் இங்க மேட்ரு.
உண்மையா பொய்யோ களத்துல எது எதிரொலிச்சிருக்கு அதுதான் இதாகும்.
ஆஹ் களத்துல எதிரொலிச்சிருச்சு.
நாடார் பெல்ட்ல படுமோசமா தோத்துருக்கு.
நாலாவது போயிட்டீங்க, விளவங்கோட்டுல நாலாவது போயிட்டீங்க.
நாலாவது கன்னியா திருநெல்வேலியில ஒரு லட்சத்துக்கு ஓட்டு குறைவா எடுத்திருக்காங்க.
ஆ
தூத்துக்குடியில மட்டும் பாஜக ஒழுங்கா கேண்டிடேட் போட்டிருந்தாங்கன்னா அங்கேயும் ஒரு லட்சத்துக்கு கீழே வந்திருக்கும். ஸோ அப்போ உங்க பேச்சுக்கள்லாம் அங்கேயும் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு.
பேச்சுக்கள் மட்டும் இல்ல, களத்திலே வேலை செய்யறோம். மனோஜ் பாண்டியன் முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்கெடுத்த தொகுதியில இபிஎஸும் ஓபிஎஸும் இருந்து அதுல மனோஜ் பாண்டியன் முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்கெடுத்ததுல ஓபிஎஸ் அவர்களுக்கும் பெரும் பங்கு இருக்குது.
ம்
அந்த தொகுதியில இன்னைக்கு எட்டு சதவீதம் வாக்கெடுத்திருக்கிறீங்க. அன்னைக்கு மனோஜ் பாண்டியனுக்கு மறவர்களும் போட்டாங்க, நாடார்களும் போட்டாங்க, முப்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்தாப்புல.
ம்
இன்னைக்கு உங்க கேண்டிடேட்டுக்கு எட்டு சதவீத வாக்கு கிடைச்சிருக்குது.
ம்
இதை விட என்ன கேவலம் வேண்டி கிடக்குது? அந்த பொட்டல் துறைங்கிற யாதவர் நிக்கலன்னா நான் நாம் தமிழர் கன்னியாகுமரியில ஏறி போன மாதிரி இங்கேயும் ஏறி போயிருக்கோம். அப்ப நீங்க எவ்வளவு இலக்காரமா நாடாரம் ஐயர் எங்களை என்ன செய்திட முடியுங்கிற உங்களுக்கு இந்த டயலாக்கு தேவையா?
ம்
அந்த டயலாக்கு அந்த டயலாக் இப்ப பாடம் படிச்சு கொடுத்துருக்கோம்ல, இன்னும் தொடரும்.
ஓகே, பட் இதை தாண்டி
அதை விட எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, அந்த மதுரை மகாத்மா அந்த மதுரை மகாத்மா அவரு ஒரு வீடியோவை செட் பண்ணி வெளியிட்டார். அந்த வீடியோவில் நாங்க ஃபுல் வீடியோ போடுன்னு சொல்றோம். அந்த வீடியோவில் நாம சொன்ன மொத வார்த்தை, மோடிக்கு எதிரான எந்த கம்பெனிலையும் நாங்க நாங்க ஒர்க் பண்ண மாட்டோம்னு சொன்னோம். அப்போ எங்களுக்கு நீங்க செபாலஜிஸ்ட் அட்வைஸ் தரணும்னு சொல்லி ஒரு மோதிரத்தை எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணனா அந்த ஆளு. நாம அந்த ஃபுல் வீடியோ போட்டீங்கன்னா நாம வந்து மோடிக்கு எதிரான எந்த இதுலையும் ஒர்க் பண்ண மாட்டோங்கிறது வரும். அந்த மதுரை மகாத்மா யாருங்கிறதுன்னு வரும். இந்த இடத்துக்குள்ள இவ்வளவு இதையும் பண்ணது அந்த சாட்சாத் அந்த நபரே தான். ஏன் பண்ணாரு? பன்னீர்செல்வம் முன்னாடி தேவர் இல்லை, மற்ற இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சபார்டினேட் முன்னாடி தான் தேவர் இருக்காங்கன்னு நான் பேசணும்னு சொன்னீங்க. அது எப்படிங்க உண்மைக்கு புறமா பேச முடியும்னு நான் சொன்னேன். அதுக்கு இவ்வளவு இதையும் பண்ணி ரெண்டு இதையும் பண்ணிட்டீங்க நீங்க. உங்க வார்த்தைக்கு நாங்களும் சவாலா மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில எடுத்துக்கிட்டு நாங்க செய்யறோம். நீங்க பெரிய ஆளு, நீங்க முன்னாள் முதல்வருக்கு மகன், நீங்க எதிர்கட்சி தலைவருக்கு மகன், யாரா இருந்தா எனக்கு என்ன, நான் நியாயம் என் பக்கத்துல இருக்குது. நீங்க உங்களை காப்பாத்தி விட்டது நாங்க. சத்திரியன் குருமூர்த்தி உங்களை தூக்கி போடும் போது நாங்க வந்து உங்களை தூக்கி போட்டா சசிகலா காலில் போய் விழுந்துருவீங்கன்னு காப்பாத்தி விட்டது நாங்க. அப்ப நீங்க இவ்வளவு ஆணவமா பேசும்போது அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டியது எங்க கணக்கு. தொடர்ந்து அதை நாங்க செய்வோம். மனித நீதிக்கு மனித நீதிங்க அடிப்படையில நாங்க செய்வோம், சட்டத்துக்கு உட்பட்டு செய்வோம், எந்த ஜாதியும் அஃபண்ட் பண்ணாம செய்வோம். அதனால பின்னோட்டம் விடக்கூடிய நண்பர்கள் விஷயம் தெரியாம உள்ள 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 வராதீங்கிறது மட்டும் பின்னோட்டம் விடக்கூடிய நண்பர்கள்ட்ட அன்பாக தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். இது மிதுன் பழனிசாமிக்கும் எங்களுக்கும் உள்ள அந்த பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம்.
இப்போ நமக்கு நிறைய பேர் உள்ள இருந்து வர தகவல் என்னன்னா, அதிமுக ஒரு கட்சிக்குள்ளேயே பாஜக கூட்டணி வேணும் அப்படின்றதுக்கு மாதிரி ஒரு லாபி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பாஜக கூட்டணி
கண்டிப்பா இருக்கிறாங்க. தளவாய் சுந்தரம் வேணும்னு விரும்புறாரு, தங்கமணி வேணும்னு விரும்புறாரு, வேலுமணி வேணும்னு விரும்புறாரு, நிறைய பேர் விரும்புறாங்க.
ம் அதனால தான் கோயம்புத்தூர் அதனால தான் கோயம்புத்தூர்ல அதிமுக மூணாவது பண்ணுவாங்களோ?
அவரு விட்டு கொடுத்தாருலாம் அதெல்லாம் சொல்லலை. அது அண்ணாமலைக்கு போலரைசேஷன், அண்ணாமலைக்கு உழைப்பின் வெற்றி. இவர் என்ன விட்டு கொடுத்தாரு அதெல்லாம் இல்லை. அவரு அந்த அந்தஸ்தை இழந்துட்டார் அதில். பட்டு கூட்டணி வேணும்னு அவரு நினைக்கிறாரு, தங்கமணி நினைக்கிறாரு, தளவாய் சுந்தரம் நினைக்கிறாங்க, வேண்டான்னு சி வி சண்முகம் நினைக்கிறாரு, இவரு ஜெயக்குமார் நினைக்கிறாரு. பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக வேண்டான்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு.
ஓகே, இப்போ அந்த கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு வந்து எதிர்காலத்துல வரும்னு வர வாய்ப்பு இருக்கா இல்லையா அதிமுகவுக்கு?
ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி வச்ச ஜெயலலிதாவுக்கே ரெண்டாயிரத்தி ஆறுல வரல.
ம்
thanks. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சுமாரா வந்தது, பதினொன்னுல பெரிய அளவில் வந்தது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதா சொல்லியும் பாஜக சோ சொல்லியும் ஜெயலலிதா பாஜகவோட கூட்டணி வைக்காத காரணம் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வரணுங்கிறதுக்காக தான். கொஞ்சம் நாளாக ஆக அவங்க வந்தாங்க. இதுவும் எடப்பாடி பழனிசாமி நாளாக ஆக வரும்னு எதிர்பார்க்கலாம்.
பட்
ஏன்னா அவர் என்ன அவர் தான் முடிவெடுக்கணும், நம்ம முடிவெடுக்க முடியாது.
பட் ஆனால் அந்த டியூ கோர்ஸ்ல அவரோட ஹிந்து ஓட்டு வந்து பெரிய அளவு விட்டு வெளில வெளில போயிட்டு இருக்கு. அதுதான் யதார்த்தம்.
அதுதாங்க தமிழ் பண்ணு மண்ணிலே அச்சச்சோ ராஜா அம்மனமா போறாருங்கிற மாதிரி பெணம் கொடி செத்த எல்லாம் ஓடுற வெள்ளத்துல ஓடும். எதிர்நீச்சல் போடுறவன் மனுஷன். நாம அதுல எதிர்நீச்சல் போட்டு ஜாதிய முரண்பாடு இங்க இருக்குங்கிறத நாம நிறுவி அந்த இந்து வாக்காளர்கள் மத்தியில பெரிய அவேர்னஸ் உருவாக்கி மத முரண்பாடு மட்டுமில்ல ஜாதிய முரண்பாடு இருக்குன்னு ஐயா பொன்னேன் அவர்களுக்கு விளக்கி நாம அதை நிரூபிச்சுட்டு இருக்கோம்.
இதுல என்னன்னா பெரிய அளவுக்கு அதிமுகவோட பெர்ஃபார்மன்ஸ் சவுத் தமிழ்நாடுல வந்து ரொம்ப மோசமா போயிருக்கு.
எந்த ஜாதியும் இல்லை, ரெட்டலைக்கு ஆதரவா எந்த ஜாதியும் இல்லை. முத்தரையர்கள் மட்டும் கொஞ்சம் ஏமாளிகளா இருக்கிறாங்க. கோவேந்தனுக்கு என் தம்பிங்கிறதுக்காக மந்திரி பதவி கொடுத்தேன், முத்திரையருங்கக்கா மந்திரி பதவி கொடுக்கலன்னு முத மந்திரி யாட்டு முத்தரையர் சமுதாயத்திலிருந்து கோவேந்தனை மக்கள் தலைவர் எம்ஜிஆர் செய்தார். மிகப்பெரிய சமூக நீதி காவலர், சமூக நீதிக்கு அவர் மிகப்பெரிய தொண்டாற்றிருக்கிறார். மக்கள் திலகம் என்ற மகாத்தான மாமனிதர் கோவேந்தனுக்கு வந்து முத்தரையருக்கு வந்து அதிகார பரவலை உருவாக்கி கொடுத்தாரு.
அடுத்து ஜெயலலிதா அம்மையார் பெரும்பிடுகு முத்தரையருக்கு திருச்சியில் ஒரு சிலை வச்சு முத்திரையர்களுக்கு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஸோ எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்காகவும் அவங்க சின்னம்னு ரெட்டலைக்கு முத்தரையர்கள் பல இடங்கள்ல போட்டிருக்காங்க. அதை நான் இன்னும் எடுத்துட்டு இருக்கிறேன். முத்தரையர்கள் எடப்பாடிக்கு தலைமைக்கு போடுறதோ ரெட்டலை போடுறதோ நான் வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஏமாளியா போடக்கூடாதுங்கிறதான் என்னோட கருத்து. வலையர்களுக்கு இடஒதுக்கீடு அடிச்சது எடப்பாடி சி வி சண்முகம் இவங்கிறதையும் நம்ம முத்தரையர் சமுதாயம் உணரணுங்கிறதான் என்னோட வேண்டுகோள். பிரதிநிதித்துவத்தை வாங்கிட்டு போடுங்க. சும்மா எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்காக இன்னைக்கு எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய சமூக நீதியை சூறையாடக்கூடிய பெரியாருக்கு பாரத்தான்னு சொல்லி ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடலான்னு இருக்கக்கூடிய ரெட்டலைக்கு முத்தரையர்கள் போடுறது, முத்தரையர்களுக்கு அதிகாரத்தை அவங்க சரண்டர் பண்றது. நான் முத்தரையர்கள்ட்ட விழிப்புணர்வோட ஓட்டு போடுங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நம்பி எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டலை போடுறது உங்க அதிகாரத்தை இன்னொருத்தர் கிட்ட கொண்டு சேர்க்கறதுங்கிறதான் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
இப்போ ந- நிறைய ஊடகங்களை வந்துருக்கு, இப்போ ஓபிஎஸ் போன்றவங்கெல்லாம் கூட்டு தலைமை வேணும், எல்லாம் எல்லாம் ஒ- ஒற்றுமையாக செயல்படணும்னு. ஸோ அது மறுபடியும் தலைமை மாற்றம்ன்ற அந்த ஒரு ஸ்டெப்பு மூவ் பண்ணுவாங்களா அதிமுகல?
அதுல எடப்பாடிக்கு டிஃபென்ஸே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பன்னீர் சொல்றாரு, ஒரு குச்சினா உடைச்சிடலாம், ஒரு கட்டுன்னா உடைக்க முடியாதுங்கிற ஒரு கான்செப்டை ஒன்னா இருக்கணும்னு பன்னீர் அதை சொல்றாரு.
ஆ.
இப்போ ரெண்டா போனதுல ரெண்டு பேருக்கும் அடிதான், பன்னீருக்கும் அடிதான், எடப்பாடிக்கும் பெருத்த அடிதான். ஆனா எடப்பாடி என்ன கிளைம் பண்றாருன்னா, இருபது புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்துட்டேன், முன்னோட ரெட்டை தலைமையோட அதிக வாக்கு எடுத்துட்டேன், இந்த வாக்கு நானே பிரச்சாரம் பண்ணி எடுத்தது, எனக்கான வாக்கு, ஆனால் நான் ஏன் மற்றவங்களை சேர்க்கணுங்கிற ஒரு இதை அவர் எடுக்கிறாரு.
ம்.
இந்த ஸ்டாண்ட்ல அவர் இருக்கிறார். அதே மாதிரி இவங்களை தெருவில் நிற்கிறவங்களையும் அடிச்சிட்டாரு. கே சி பழனிசாமி மற்ற சகோதரர்களை தெருவில் நிற்கிறவங்க அடிச்சிட்டார். அப்போ இந்த இடத்துல அவருக்கு வந்து காம்ப்ரமைஸுக்கு அவர் தயார் இல்லை.
ஓகே, இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி சொன்ன ஃபேமஸ் டைலாக் அதை ஞாபகப்படுத்துகிறேன். Together they may win, divided they will ஃபால்னு சொன்னீங்க. அதாவது தான் இப்போ நடந்திருக்கு.
ஆமா சொன்னேன், டுகெதர் they may win தான், அதையும் நம்ம சொல்லிடுவோம்.
மே வின்
டிவைடட் they will ஃபாலுங்கிறது கரெக்டாக இருக்கு.
இப்போ தான் ஃபால் இருக்கு.
நான் நன்றி, நானே மறந்துட்டேன் வம்சி, ஞாபகப்படுத்தினதுக்கு நன்றி. Together they may win, divided they will fall.
ஆ, இப்போ அப்படி இருக்கும்போது இந்த இருபது பர்சன்ட் இருக்கு. இந்த இருபது பர்சன்ட்டை வச்சு எப்படி ஒரு அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்? இந்த கேள்வி யாரும் உள்ள இருக்கவங்க யாரும் கேட்க முடியாதா? இப்போ தென் மாவட்டத்தில் இருக்கவங்க எங்களுக்கு எப்படிங்க அதிகாரம்?
இது
இப்போ பாஜக கூட்டணி வே வேண்டாம் அப்படின்னு சொல்ற சி வி சண்முகம் போன்றவங்களே இன்னைக்கு விக்கிரவாண்டியில நம்ம நிற்க வேண்டான்ற மாதிரி பொசிஷன் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரெ- இரண்டு ஆண்டுகள் தான் இருக்கு. எப்படி அவங்க அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்?
முடியாது, அவங்க அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. திமுக அணி இன்டாக்டா தான் இருக்கும்.
அப்போ அட் சம் பாயிண்ட் அவங்க பாஜக கிட்ட போ ப- போறது தானே நினைப்பாங்க.
பாஜகவும் அவங்களுக்கும் ஒரு காம்ப்ரமைஸ் வர்றதுதான் எம்எல்ஏக்கள் வெற்றி பெறதுக்கே ஒரு துணை புரியும். அல்லது எம்எல்ஏ ஆக முடியாது.
ம்.
தளவாய் சுந்தரத்தை எடுத்துட்டுங்க, இந்த நாடார் ஓட்டு இல்லாமல் அவர் எப்படி எம்எல்ஏ ஆவார்?
கன்னியாகுமரி சும்மா நிச்சயம் முடியாது.
அப்போ பாஜக கூட்டணி வேணும்னு அவர் இயல்பா நினைக்கிறது தானே கரெக்டா இருக்கும்.
ம்.
கன்னியாகுமரி ஒரு வெள்ளாளர் எம்எல்ஏ ஆகிறது ஒரு நியாயமான ஒரு பார்வை தான். காமராஜர் அறுபத்தி ஏழுல மாதமிழ் அண்ணாச்சி எம்எல்ஏ ஆக்குனதுல இருந்து அது நாடார்கள் கொஞ்சம் மோதுவாங்க என்றாலும் வெள்ளாளருக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் அங்கே கொடுக்கலாம், மீனவருக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் இன்னொரு தொகுதியில் கொடுக்கலாம். அது நியாயமான ஒரு சமநீதி பார்வை தான். அப்போ அவர் வெள்ளாளர் அங்கே எம்எல்ஏ ஆகணும்னு நினைச்சா இந்த நாடார் ஓட்டு அவருக்கு தேவைப்படும்.
ம்
பாஜக இல்லாமல் இந்த நாடார் ஓட்டு அதிமுகவுக்கு வராது. அப்போ ஜெயலலிதாவே அதில் தோத்து போயிட்டாங்க. ஜெயலலிதா வெள்ளாள கவுண்டர் ஓட்டை எடுத்துட்டாங்க, அதிகாரத்தை கொடுத்து எடுத்துட்டாங்க. அப்போ யாருக்கு அதிகாரம் கொடுக்கணும்னு ஜெயலலிதாவுக்கு தெரியும், யாருக்கு கௌரவம் கொடுக்கணும்னு தெரியும். மிதுன் பழனிசாமி அவர்களே கௌரவம் கொடுத்தாதான் நாடார் ஓட்டு போடுவாங்கக்காக சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வேண்டாம் அரச மரபினர்னு ஜெயலலிதா நாடார்களை குளோரிஃபை பண்ணாங்க. பட் வெள்ளாள கவுண்டருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா வெள்ளாள கவுண்டர் ஆக்கி அதிகாரம் கொடுத்தா வந்துருவான்னு அந்த ஓட்டுகளை பாஜக பக்கம் போகாம தடுத்துட்டாங்க. இப்போ பாஜக கிட்ட ஆல்வதர் ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய இந்த நாடார்கள் வந்து தளவாய் சுந்தரத்துக்கு அதிமுக ஓட்டு போடணும்னா பாஜக அதிமுக கூட்டணி இருந்தாதான் சாத்தியப்படும். அல்லது தளவாய் நிலைமை இவர் பசலியா நிலைமையோட ஒரு ரெண்டு மடங்கு கூடும், அவ்வளவுதான். பசலியா நாலு பர்சன்ட் எடுத்தாருன்னா தளவாய் எட்டு பர்சன்ட் எடுத்து தோப்பாரு.
ம்
இதுதான் நிலைமை.
சரி, ஓகே. அப்போனா இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது தென் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக தலைவர்கள் உதயகுமார் போன்றவங்கெல்லாம் அங்கே தினகரனுக்கு எதிராக கடுமையான பிரச்சனை பண்ணாங்க. நாங்கள் அந்த குடும்பத்தின் கீழே இருந்தோம், இப்போ இப்போ தான் நாங்கள் சுதந்திரமாக நாங்கள் இருக்கோம், நாங்கள் இப்போ தான் எங்களால் எங்களால் தனிச்சு முடிவு எடுக்கணும். அந்த தினகரன் சசிகலா குடும்பத்துக்கு ஹெவியாக அட்டாக் பண்ணாங்க. இப்போது சசிகலா அரசியல் இல்லை, அது வேற. பட் தினகரன் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருக்கார், ஒரு கட்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் என்டிஏவோட கூட்டணி வேணும், அப்போ தினகரனோட ஆதரவு நமக்கு வேணும்னு இவங்க நினைக்க நினைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அங்க முடிவு எடப்பாடி தான் எடுக்கணும்.
பட் எடப்பாடிக்கு ஒரு ப்ரெஷர் இவங்க கொடுப்பாங்களா? ஏன்னா இவங்க அல்டிமேட்டா இவங்க இவங்களுக்கு இவங்க வெற்றி பெறணும்ல. தென் மாவட்டத்தில் மதுரை மதுரையிலேயே நம்ம அருமையான வேட்பாளர் சரவணன் மூணாவது போயிட்டு.
ப்ரெஷர் கொடுக்க ப்ரெஷர் இப்போ ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சக்தி முக்குலத்தோர் யாருக்கும் இல்லை. முக்குலத்தோர் அங்கே அடி வாங்கிட்டாங்க. நான் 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 சொன்னதான் அதில் கரெக்டு. பன்னீர் தினகரன் பின்னாடி தான் முக்குலத்தோர் இருப்பாங்கன்னு நம்ம சொன்னதான் அதில் கரெக்ட் ஆயிட்டு அதில் அடி வாங்கிட்டாங்க மற்ற முக்குலத்தோரெல்லாம்.
ஆமா, இதுல நீங்க இன்னொரு இன்னொரு
ஆனால் ஆனால் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சக்தி சி வி சண்முகத்துக்கு இருக்கு. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்கள் மனசுக்கு தெரியும் சி வி சண்முகம் அரசியல் விளையாட்டுகள். அந்த ப்ரெஷர் பண்ணக்கூடிய சக்தி சி வி சண்முகத்திற்கு இருக்கு. மற்றவங்களுக்கு இல்லைங்கிறது எடப்பாடிக்கு தெரியும், அவங்களோட முக்குலத்தோருக்கு இல்லைன்னு தெரியும்.
அப் அப் அப்போ தென் மாவட்டத்துல சக்தி இல்லை. அப்போ எப்படிதான் இவங்க ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ். நீங்க நாடார் பெல்ட்டுக்குள்ள பிஜேபி ஆதரவு தேவைன்னு பாயிண்ட் சொல்றீங்க, ஓகே. அதே மாதிரி முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ள தினகரன் போன்றவங்கள ஆதரவு தேவையில்ல.
இதுதான் நான் ஒரு டிவி தொலைக்காட்சியில தமிழ்மணியும் குபேந்திரனும் ஒரு தடாலடி கற்பனை பேய்க்கதையை ஓட்டும் போது நான் இன்னொரு பேய்க்கதையை ஓட்டினேன். அவங்க சீமான் எடப்பாடிட்ட வந்துடுவாங்க. நான் மோடி சீமான சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு ஒரு அடி அடித்தேன்.
ம்
அதுக்கு ஆதாரமாட்டு சசிகலா விஷயத்துல நான் சொன்னதான் நடந்தது, you are த கிரேட்னு சவுக்கு சங்கரை என்ன பாராட்டினா, வேற எல்லாரும் சொன்னதும் தப்பா போச்சு, நான் சொன்னதான் நடந்ததுன்னு ஓப்பனே அதை சேலஞ்ச் பண்ணி சொன்னேன். அது உண்மையிலே நடக்கணும்னா ஒரு கற்பனையா வைப்போம். ஒரு அவங்க கற்பனையை ஓட்டுறாங்க இல்லையா, இந்த கற்பனையை நம்ம ஓட்டி பார்ப்போம். என்ன ஆகும்னா அதிமுக தென் மாவட்டத்துல அஞ்சு சதவீதத்துக்கு மேல எந்த தொகுதியிலும் எடுக்காது. எல்லா இடமும் படுபடு மோசமா தோத்து போவோம். களத்திலே அதிமுக இருக்க முடியாது. இப்ப மக்களவை தேர்தலில் போனதை விட டெல்டாவிலையும் சவுத்துலையும் படுபடு கேவலமா போயிடும் அதிமுக. இதுதான் பொசிஷன். இங்க கருத்து குருடர்களா திமுக அண்ணா திமுக அணி அக்டினை பொருட்களையும் ஜெயலலிதா கூடயும் கம்பேர் பண்ணிட்டு அப்ப நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்து முப்பத்தேழு சீட்டு ஜெயித்த ஜெயலலிதா எங்க, இருபது புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்து ஒரு சீட்டு கூட ஜெய் ஜெயிக்காத எடப்பாடி பழனிசாமி எங்க? அதிமுக ஒரு சீட்டு கூட வரான்னு சொன்னா இல்லையா?
ம்
ஆனா தூரத்துல ரெண்டாவது இடம் வரும்னு சொன்னா இல்லையா?
ம்
நாம சொன்னது பத்துக்கு எட்டு கரெக்டா இருக்குங்க, பத்துக்கு ஒன்பதே கரெக்டா இருக்குது. எல்லாம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. மற்ற எடப்பாடிக்கு ஜால்ரா அடிச்சு பேசினவங்க கருத்துக்களையும் எடப்பாடிக்கு எதிராக நின்று பேசின எங்க கருத்தையும் எடுத்து பாருங்க. யார் சொன்னது சரியா வந்ததுன்னு பாருங்க. பொங்கலூர் மணிகண்டன் சொன்னது, கலை நண்பர் சொன்னது, தமிழ்மணி சொன்னது, குபேந்திரன் சொன்னது, யார் சொன்னது சரியா வந்ததுன்னு பாருங்க. நாங்க சொன்னது கரெக்டா வரோம். நாங்க என்னதான் இருந்தாலும் நாங்க சொன்ன கிரெடிபிலிட்டி காப்பாற்றப்படணும்னு சொல்லுவோம். இப்பவும் இந்த நீங்க நீங்க சீமான உங்க இஷ்டம் போல ஏலம் போடக்கூடிய அரசியலுக்கு மோடி சசிகலாவை வீழ்த்தினது மாதிரி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா தென் மாவட்டத்திலும் டெல்டாவிலையும் அதிமுக சுத்தம் வாஷ் அவுட். இதுல என்ன கான்செப்ட்னா பதினெட்டு, இது பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் தான் பேசுறோம். பதினெட்டு பிளஸ் எட்டு இருபத்தாறாயிரம். இங்க பிரேமலதா அம்மையாரும் இந்த சைடு வந்துட்டாங்கன்னா முப்பது வந்துடும். இது முப்பது கூட வந்துடும். பிரேமலதா அம்மையார் ஆறு சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணதாட்டு கிளைம் இருக்குது. அப்ப முப்பது வந்துடும். அப்போ உங்கள்கிட்ட பதினேழு தான் உங்கள்கிட்ட இருக்கும். இது முப்பது. என்டிஏ அர்த்தமேட்டிக்கலி சீமான், பிரேமலதா அம்மையார் எல்லாம் சேர்ந்தா இது முப்பதுக்கு மேல போயிடும். நீங்க பதினேழுல இருப்பீங்க. அப்போ இல்ல இருபதுன்னே வச்சுக்கிடுங்க உங்க இது. அப்போ உங்களுக்கு ஹோப் இல்லாதனால மழை மழை மழைன்னு சரிஞ்சிருவீங்க எல்லா இடமும்.
ம்
வெள்ளாள கவுண்டர்களே எடப்பாடி விட்டுட்டு அண்ணாமலை பின்னாடி போயிடலாம். அப்போ உங்களுக்கு அணி அமைக்க முடியாது. அணி அமைக்க முடியாத பரிதாபமான நிலைமையில இருக்கிறதுக்கு தொடர்ந்து தனித்தே போட்டியிடக்கூடிய சீமான, அதுவும் இடைத்தேர்தல் திமுக மோசமா நடத்தினா அண்ணா திமுக தகுதி இல்லை, அண்ணா திமுக மோசமா நடக்குதுன்னு ஓங்கி அடிச்சுக்கூடிய சீமான கற்பனையா அருவருக்கத்தக்க வகையில நீங்க நரேட்டிவ் செட் பண்றீங்க. இது எவ்வளவு அயோக்கியத்தனம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோத்து பரிகட்டு போன அந்த வேலையை மீண்டும் பண்றீங்க. மீண்டும் சொல்றோம், இருபத்தி ஆறுலையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில அணி அமைக்க முடியாது. ரவீந்திரன் துரைசாமி இந்த நரேட்டிவை ஓப்பனா தான் செட் பண்றான்.
ஓகே. இதில் அவர் வந்து எடப்பாடி வந்து இவ்வளோ எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்த அப்புறமா கொடுத்த பேட்டியில் உறுதியாக சொல்கிறது, நாங்கள் பாஜக கூட்டணி கிடையாது கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த ஸ்டாண்டில் அவர் எந்த அளவு உறுதி கமிட்டடாக இருப்பார்னு நினைக்கிறீங்க?
சார், பலம் இருந்தா கமிட்டடா இருக்கலாம் சார். பலம் இல்ல, பலம் பலம் இழந்துட்டாரு.
பலம் இல்லை, பலம் இல்லை, இது பலம் இல்லை.
முக்குலத்தோரும் எதிராக போயிட்டாங்க. முக்குலத்தோருக்கு எதிராக நாடார்களும் ஆதரிப்பாங்கன்னு டமாகக் மாதிரி ஒரு குறுங்கணக்கு போட்டாரு, ஓவர் ஸ்மார்ட் கணக்கு போட்டாரு. நாடார்களை கம்ப்ளீட்டா எதிராக திருப்பிட்டோம் நாங்க. அது உங்க உங்க வேலை தான், நாங்க அதை பார்த்துட்டோம். ஸோ வெள்ளாள கவுண்டர்லையும் அண்ணாமலை உடைக்கிறாரு.
வன்னியர்லையும் வந்ததை நீங்க விக்கிரவாண்டியில போட்டி போடாம வந்ததை விட்டுட்டீங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வன்னியர் மேல நம்பிக்கை இல்லை. ஆனா வன்னியர் உங்களுக்கு போட்டாங்க. சேலத்துல ராமதாஸை விட்டுட்டு எடப்பாடியில வன்னியர் உங்க கூட வந்தாங்க.
ம்.
தர்மபுரியில போலரைசேஷன்ல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல நாலு சதவீதம் போன இடத்துல போலரைசேஷன் வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன்லையும் இருபத்தி மூணு சதவீதம் நீங்க தர்மபுரியில எடுத்தீங்க.
ம்.
வன்னியர் நின்னாங்க.
ம்.
பானைக்கு எதிராக சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் நல்ல ஓட்டு எடுத்தீங்க.
ம்.
ஆனா வெள்ளூர்ல வன்னியர்கள் உங்களை காலவாரி விட்டுக்கிட்டு தெள்ள தெளிவா துரைமுருகன் சன் கதிரானந்த் ஜெயிக்கணும்னு போட்டுட்டாங்க. அப்போ உங்களுக்கு வன்னியர் இதுவுமே வந்து டெம்பரமெண்டலா தான் இருக்குது. எந்த அளவுக்கு வன்னியர் உறுதியா நிற்பாங்கிறதுலையும் உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வருது. அதனால தான் நீங்க விக்கிரவாண்டியில நிக்கல. ஸோ இந்த இடத்துக்குள்ள உங்ககிட்ட யார் இருக்கா? வெள்ளாள வன்னியரும் உங்கள்கிட்ட இருக்காங்க, நான் மறுக்க வரல. ஆனா வெள்ளாள கோண்டர்ல கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரியில அண்ணாமலை யங் பெண்கள், இளம் பெண்கள், இளைஞர்கள் வந்து அண்ணாமலை நோக்கி நகர்றாங்க. இது வன்னியர் உங்கள்கிட்ட ஒரு சூழ்நிலைக்கு தக்கன அப்கோர்ஸ் இங்க கணேஷ் கணேஷ் அதுல ஈக்குவலா இருந்தது. கணேஷ் தொகுதியில, பாலு தொகுதியில ஈக்குவலா இருந்தது.
ம்.
சேலத்துல ஏறி போயிட்டீங்க. ஆனா சில தொகுதிகளில் சிக்கலையும் சந்திச்சிருக்கீங்க. ஸோ ஒன் இயர் எப்படி நிற்பாங்கிறதும் உங்களுக்கு டவுட்டு. பத்து புள்ளி அஞ்சு மேட்டர்ல உங்களுக்கு கொடுத்தது சரிதான்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு தயக்கம்.
ம்.
ஸோ இந்த மாதிரிப்பட்ட பல இக்கட்டான சூழ்நிலை திமுகவுக்கு போட்டி அண்ணா திமுக, திமுகவுக்கு போட்டி அண்ணா திமுகன்னு பேசிக்கிட்டு இருக்கலாம். சமூக நீதி சூறையாடலுக்கு எதிரான சமூகங்கள்லாம் விழிச்சுக்கிட்டு என்ன நாலு பேர் இதை பேசிக்கிட்டு இருந்தா அது பேசிக்கிட்டே தான் இருக்க முடியும்.
ம்.
பாராளுமன்ற தேர்தலோட ரொம்ப மோசம் போகும். இந்த பேச்செல்லாம் நிற்காது. எல்லா சமுதாயங்களும் விழிச்சிட்டான்.
சமீபத்தில் நடந்த ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவி விழாவில் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து பெரிய அளவு மரியாதை கொடுத்து பிற மாநில முதல்வர்களோட இணை சமமாக உட்கார வச்சுருந்தாங்க. ரஜினிகாந்த் கூட போய் உட்காந்துருந்தார். But Rajinikanth Murali I don't think I think Chandrababu நாயுடோட கெஸ்ட்டாக தாங்க போயிருப்பார். பட் ஓபிஎஸ் வந்து பிஜேபியோட கெஸ்ட்டாக தான் போய் போயிருப்பார். ஓபிஎஸ் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடு கிடைச்சதாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஓபிஎஸ் ஒரு காமன் சிஎம் கேண்டிடேட்டா கூட வர்றதுக்கு தகுதி உள்ளவர் தான்.
ம்.
பட்டு பொலிட்டிக்ஸ் கலண்டர்ல லாஸ்ட் பேஜ் கிடையாது. மோடியை உறுதியா ஆதரிக்கக்கூடிய ஒருத்தராக அவர் இருக்காரு. அந்த வகையில் அவர் பாராட்டுக்குரியவர்,
பட் அவர் ஓபி இன்னும் மோடி கூட குட் புக்ஸில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இருக்கிறார்.
சரி, ஓகே சார், பார்ப்போம் அதிமுகவுக்குள்ள அடுத்த கட்டமாக என்ன எப்படி போகுது அரசியல் பார்ப்போம். நீங்கள் மேலும் மேலும் அந்த கட்சி கட்சியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. அதுக்கான
அந்த அந்த கட்சியில எனக்கு தளவாய் சுந்தரம் மேல விரோதம் கிடையாது. தளவாய் சுந்தரத்துக்கு மெரிட்டா நான் பேசுறேன். தங்கமணி மேல விரோதம் கிடையாது, வேலுமணி மேல விரோதம் கிடையாது, சி வி சண்முகம் மேல கூட மெரிட்டா நான் பேசிதான் சி வி சண்முகத்தை நான் விமர்சனம் பண்ணுவேன். சி வி சண்முகம் மெரிட்டை நான் விட்டது கிடையாது. கே பி முனுசாமி என் நண்பர் தான். பட் அவர் சமூக சூறையாட முயற்சி பண்ணால் நண்பர்னால அதை நம்ம தடுத்து நிறுத்தி அதை சமூக நீதியை நிலைநாட்டுவோம்.
ம்.
இப்படிதான் அந்த கட்சியில பலர் இருக்காங்க. இன்னும் நம்ம பேசுறதே தங்கள் சமூகத்தை பேசுறதே தங்களுக்கு ராஜ்யசபா கிடைக்கும்னே அந்த சமூகத்தை அந்த கட்சியில உள்ள பல சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் நம்மகிட்ட கான்டாக்ட்ல தான் இருக்காப்புல.
ம்.
மோடியே டிச் பண்ணிட்டார் எடப்பாடி ஒண்ணு. இன்னொன்னு தனிப்பட்ட முறையில மிதுன் பழனிசாமி நம்மளை அஃபண்ட் பண்ணிட்டார். இந்த ரெண்டும் தான் பிரச்சனையே தவிர வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களும் மோடிக்கு டைம்ஸுக்கு இருபத்தாறுல வந்தாலே நமக்கு அதை நம்ம பாராட்டத்தான் செய்வோம், வரவேற்போம்.
ஓகே, சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. Thank you.
நன்றி.